கவனிச்சிங்களா இல்லையா? கவனிக்கலையா? திருப்பி போடுறேன், நல்லா கவனிங்க. இந்த ப்ரோக்ராமை பார்த்தீங்கன்னா வேதத்தின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட நடக்க முடியாது, மோன்சி என்னும் இயேசு கிறிஸ்துவோட தான் நடக்க முடியும். ஏன்னு தொடர்ந்து வீடியோ முழுசாக பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. வேதத்தின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட நடக்க போகிறீங்களா இல்லை மோன்சி என்னும் இயேசுவோட நடக்க போகிறீங்களான்னு.
ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏச பார்த்தா திரும்புங்க.
பாருங்க, இந்த இடத்துல ஆஸ்திரேலியாவில் இந்த மாதிரி ஒரு அனிமல் ஒரு பார்க்கில் நிறைய கேங்குரூஸ் வச்சிருக்கிறாங்க. ஃப்ரீயா அதோடு கூட போட்டோ எடுக்கலாம், அதுக்கு ஆகாரம் கொடுக்கலாம். சரி, இந்த நாள் ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வச்சிருக்காங்க பாக்குறீங்களா?
தாத்தா, உங்களுக்கு ஆண்டவர் என்ன வசனம் வச்சுருக்காருன்னு நாங்கள்லாம் ஏன் பார்க்கணும்?
யாத்திராகமம் முப்பத்தி நான்கு அதிகாரம் இருபத்தி நாலு வசனத்துல உன்னுடைய எல்லைகளை நான் விஸ்தாரமாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார்.
ஆமாம், சொல்கிறாருன்னு சொல்லக்கூடாது, சொன்னாருன்னு சொல்லணும் தாத்தா. அது எப்போ சொன்னது தெரியுமா? எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது தெரியுமா? யாருக்கு சொன்னது தெரியுமா? ஏன் தாத்தா உங்களுக்கு சொன்னதுன்னு போய் சொன்னீங்க?
எல்லைகளை தேவன் விஸ்தாரமாக்குகிறவர். உங்களுடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெபத்தின் எல்லைகளை விஸ்தாரமாக்குவார், விசுவாசத்தின் எல்லைகளை விஸ்தாரமாக்குவார், உங்களுடைய ஊழியத்தின் எல்லைகளை விஸ்தாரமாக்குவார்,
தாத்தா சும்மா சும்மா இவ்வளோ பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, அடுக்கி தள்ளுறீங்க. இதெல்லாம் எங்கே இருக்குது தாத்தா? இது ஏதாவது நீ இந்த மோகன்சி என்னும் இயேசு போட்ட புக்கு அதில் ஏதாவது எழுதிருக்கீங்களா தாத்தா? ஒன்றும் காணுமே. இதில் வந்து அஞ்சு கோடி ஆத்மாக்கு சுவிசேஷம் சொல்லணும்னா ஐம்பது கோடி காசு வேணும், காசு கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் எங்கே தாத்தா இருக்குது? ஃபுல்லாக நீங்களும் பங்காளர் ஆகலாம், ஓ பங்காற்றலாம், அக்கௌண்ட்டு, பேங்க் ட்ரான்ஸ்ஃபரு, என்னது செக்கு, மணி ஆர்டரா? இந்தியா போஸ்ட்டில் போய் மணி ஆர்டர் போடணுன்ற அளவுக்கு வந்துட்டீங்களே தாத்தா.
உங்களுடைய பிசினஸ் காரியம், ஊழிய காரியம், பிள்ளைகளுடைய படிப்புல ஞானம் விஸ்தாரமாகணும், உங்க குடும்பத்துல சமாதானம் விஸ்தாரமாகணும்ல. அதுக்கு தான் இயேசு சிலுவையில தன்னை பலியாய் கொடுத்தார்.
பிஸ்னஸ் விஸ்தாரமாக இயேசு சிலுவையில் மரித்தாரா? ஏன் தாத்தா இப்படி பொய் சொல்கிறீங்க? தாத்தா இதுக்கு பேர் தான் பைபிளு. மொத்த பைபிளையும் எனக்கு தெரிஞ்சு பல தடவை தேடிட்டேன். பிஸ்னஸை ஆசீர்வதிக்க தான் அவர் மரித்தார் சிலுவையிலன்னு எங்கேயும் இல்லையே தாத்தா.
விசுவாசித்தீங்கன்னா கர்த்தர் உன் வாக்கு கொடுத்தபடி உங்களுடைய எல்லைகளை எல்லாம் விஸ்தாரமாக்கி ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். விசுவாசிக்கிறீங்களா? இப்ப அதுக்காக ஒரு ஜெபம் பண்ணலாமா?
தாத்தா இல்லவே இல்லைன்ற விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் பண்ணலாமான்றீங்க? எங்கே இருக்கு அந்த வசனம்? அப்படி படிக்கிறேன் பார்க்குறீங்களா? யாத்திராகமம் முப்பத்தி நாலு இருபத்தொன்னுலேருந்து படிக்கிறேன். ஆறு நாள் வேலை செய்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருப்பாயாக. விதைப்பு காலத்திலும் அறுப்பு காலத்திலும் ஓய்ந்திருப்பாயாக. என்ன தாத்தா? விதைப்பு காலத்திலும் அறுப்பு காலத்திலும் ஓய்ந்திருப்பாயாக. யாருக்கு தாத்தா சொல்லியிருக்கு? மோகன் சேனு மேசுகா. அவர் நாலு மாவடியில் விதைச்சிட்டு அறுவடை செஞ்சுட்டு விதைப்பு காலம் அறுவடை காலம் ஓய்ந்திருக்கிறாரா? இல்லை நீங்கள் அப்படியே ஸ்பிரிச்சுவலாக நாங்கள் விதைக்கிறோம் அறுக்கிறோன்னுவீங்களா? அப்போ அதுக்காக ஓய்ந்திருக்கிறீங்களா? யாருக்கு சொல்லியிருக்காங்க? கோதுமை அறுப்பின் முதற் பலனை செலுத்தும் ஏழு வாரங்களின் பண்டிகையையும், அது என்னன்னாவது உங்களுக்கு தெரியுமா? வருஷ முடிவிலே சேர்ப்பு கால பண்டிகையையும் ஆசரிப்பாயாக. இது இந்த சிஎஸ்ஐ இசிஐயில் ஆசரிப்பு என்னது சேர்ப்பின் பண்டிகை அறுப்பின் பண்டிகைன்னு வைக்கிறாங்களே, அது இல்லை தாத்தா, அதெல்லாம் காமெடி. வேதத்தில் இஸ்ரேலர்களுக்கு சொல்லப்பட்டது இதெல்லாம். ம் தாத்தா அப்படியே சைடில் பொங்கல் பண்டிகை எங்கேயும் சேர்த்திங்களா என்ன? இல்லையே. சரி, இருபத்தி மூணாவது வசனம். வருஷத்தில் மூன்று தரம் உங்கள் ஆண் மக்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய ஆண்டவரின் சன்னதியில் வரக்கடவர்கள். என்ன தாத்தா? வருஷத்தில் மூன்று தரம் வரணுமா ஆண் மக்கள்லாம்? என்ன தாத்தா இது உங்களுக்கு சொன்னதா இல்லை எங்களுக்கு சொன்னதா? உங்களுக்கு சொன்னதுன்னு நீங்கள் சொன்னதே பொய், இதில் எங்களுக்கு சொன்னது அதை நாங்கள் வேற விசுவாசிக்கணும், நாங்கள் வேற ஜெபிக்கணுமா? சரி, அடுத்த வசனம் தான் தாத்தா சொன்ன வசனம். அதை படிக்கிறதுக்கு முன்னாடி தாத்தா இன்னும் என்னென்ன உருட்டுறாருன்னு பார்த்துட்டு அங்கே வந்து படிப்போம்.
நாங்க நாலு மாடியில ஊழிய ஆரம்பித்த போது முதல்ல ஒரு சின்ன இடம் தான் கர்த்தர் கொடுத்தார். ஆண்டவர் சொன்னா, வடக்கையும் கிழக்கையும் தெற்கையும் மேற்கையும் இடங்கொண்டு பெருகுவீங்க, நான் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன்னு வாக்கு கொடுத்தார். இன்றைக்கு அதே மாதிரி செஞ்சிருக்கிறார். வாக்கு கொடுக்கிற தேவன் வாக்கு மாறாதவர்.
பார்த்தீங்களா? நாலு மாவடியில் மோகன்சிக்கு ஆண்டவர் வந்து வாக்கு கொடுத்தாராம். யாத்திராகமம் முப்பத்தி நாலு இருபத்தி நாலுலேருந்து வாக்கு கொடுத்தாராம். அந்த வசனம் என்னன்னாவது படிச்சிருக்கீங்களா? நீங்கள் யாருமே படிக்க மாட்டீங்கன்ற நம்பிக்கையில் எப்படியெல்லாம் பேசுகிறா தெரியுமா? அந்த வசனத்தை கூட முழுசாக போடுறதில்ல. எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன்னு ரெண்டு வார்த்தையை மட்டும் எடுத்து அதுதான் வசனம்னு போட்டார். முதல்ல அது வசனமே இல்லைன்னு கூட உங்களில் அநேகருக்கு தெரியாதுல்ல. ஆமேன் ஆமேன் ஆமேன்னு கமெண்ட் பண்ண மட்டும் தெரியும்.
அது என்னுடைய ஊழிய பாதையில நான் பார்க்கிறேன். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் கட்டாயம் செய்வார், உங்க ஊழியத்துல கூட செய்வார். விசுவாசத்தோட நீர் விஸ்தாரமாக்குவேன்னு சொன்னீரே, ஆண்டவர் விஸ்தாரமாக்குன்னு ஜெபிங்க, கட்டாயம் அந்த அற்புதம் நடக்கும். ஜெபிக்கலாமா?
சொல்லாதவரை பார்த்து சொன்னீரே அப்படின்னு ஜெபம் பண்ணால் எப்படி தாத்தா நடக்கும்? அவர் சொன்னாரா நீ பிஸ்னஸில் உனக்கு விஸ்தாரமாக்குவேன் அப்படின்னு அவர் சொன்னாரா? இல்லை நீ நினைக்கிற காரியத்தில் விஸ்தாரமாக்குவேன், நீ வந்து விசுவாசத்தோட ஜெபி அப்படின்னு சொன்னாரா? யாத்திராகமம் முப்பத்தி நாலு இருபத்தி நாலில் சொன்னாரா?
ஆண்டவரே, நான் எல்லைகளை விஸ்தாரமாக்கி தருவேன்னு வாக்கு கொடுத்தீங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த பிள்ளைகள் எந்த காரியத்துக்கு ஜெபிக்கிறார்களோ அதுல எல்லைகள் விஸ்தாரமாகட்டும் இயேசுவின் நாமத்தில் என்று ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.
ஆனால் தாத்தா ஆண்டவர் ஒன்று சொன்னார், என் பேரை சொல்லி நான் சொல்லாததை எவன் சொல்கிறானோ அவன் கள்ள தீர்க்கதரிசி, நீ முடிவு பண்ணிக்க, அவனுக்கு நீ பயப்பட வேணான்னு சொன்னார். அதனால தான் தாத்தா உனக்கெல்லாம் நான் பயப்படுறதே இல்லை. இருபத்தி நாலாவது வசனம் படிக்கிறேன் தாத்தா, நீ எவ்வளோ பொய் சொல்லியிருக்கேன்னு மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. ஆ? நான் புறஜாதிகளை உங்கள் முன் நின்று துரத்தி விட்டு உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். வருஷத்தில் மூன்று தரம் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு முன்பாக காணப்பட போயிருக்கும் போது ஒருவரும் உங்கள் தேசத்தை இச்சிப்பதில்லை. அதாவது அவங்க தேசத்துல இருந்து வருஷத்துல மூணு வாட்டி ஆண்டவரை பார்க்க போகும்போது இங்கே யாரும் ஆக்குப்பை பண்ண மாட்டாங்க, உங்க எல்லையை விஸ்தாரமாக்குவேன்னு இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னது. நீங்க உனக்கு என்ன ஆசையோ அதை நீ நினச்சிக்கிட்டு ஆண்டவரே நீர் எனக்கு வாக்கு கொடுத்துருக்கிறீர்னு பொய் சொல்லி அந்த பொய்யை உண்மையா மாற்ற சொல்லி ஆண்டவர்கிட்டே ஜெபிக்க சொல்றீங்க. இதுதான் உங்களை மாதிரி ஆட்கள் வேதத்தை புரட்டி அதுக்காக மக்களை வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறோம் தாத்தா. நீங்கள் ஆண்டவர் நாமத்தை யூஸ் பண்ணி பொய்யா தீர்க்க சொல்கிறதுனால உங்களுக்கு பயப்பட வேண்டான்னு எங்கள் ஆண்டவர் சொன்னதுனால உங்களுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுறதே இல்லை தாத்தா. சரி, அடுத்த வசனமும் ஒரே ஒரு வாட்டி படிச்சிடுறேன். அப்படியும் எப்படிலாம் முட்டு கொடுக்கணுமோ அப்படிலாம் கமெண்ட்ஸில் முட்டு கொடுங்க. அதுக்கெல்லாம் ரிப்ளை முடிஞ்சா தரமான கமெண்ட்டாக இருந்தால் கொடுக்குறோம். எனக்கு இடும் பலியின் இரத்தத்தை புளித்த மாவுடன் செலுத்த வேண்டாம். தாத்தா, என்ன உங்களுக்கு யாராவது பலி கிளி கொடுக்குறாங்களா? புளித்த மாவோட பிசைஞ்சு கொடுக்குறாங்களா? ஆ? பஸ்கா பண்டிகையின் பலியை விடியற்காலம் வரைக்கும் வைக்கவும் வேண்டாம். என்ன தாத்தா இதெல்லாம் ஆண்டவர் வாக்கு கொடுத்ததா? இந்த வாக்குக்கெல்லாம் எப்படி ஜெபிக்கணும்? உங்கள் நிலத்தில் முதல் முதல் விளைந்த முதற் பலத்தை உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்துக்கு கொண்டு வாருங்கள். வெள்ளாட்டு குட்டியை அதன் தாயின் பாலிலே சமைக்க வேண்டாம் என்றார். என்ன தாத்தா இதுலேயும் அந்த முதல் முதற் பலனை ஆலயத்துக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி நாலு மாடிக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லுவீங்க. ஆ? பாலில் சமைக்க வேண்டாம்னு சொன்னதை சொல்ல மாட்டீங்கல்ல? ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு ஏதோ ஒரு காலத்தில் அவங்க வழி நடத்தும் போது அந்த பர்டிகுலர் டைமில் சொன்னதை உங்களுக்கு சொன்னாருன்னு பொய் சொல்லி அதை எங்களுக்கு சொன்னாருன்னு நம்பணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நாங்கள் ஜெபிக்கணும், ஆண்டவரே அதை நம்பி உங்களுக்கு பலன் அளிப்பாருன்னு பொய் சொல்றீங்களே, வெக்கமா இல்லை? இதையெல்லாம் மக்கள் நம்புறீங்களே, உங்களுக்கு.